Hi hello this is First Home Realty Construction Company T Nagar. So இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூடுவாஞ்சேரியில் இருக்கிற ஒரு கம்ப்ளீட்டான விழாவை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த விழா வந்து பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரி ஆதனூர் அப்படிங்கிற ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். இது லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட், கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா seven fifty square feet. Basement வந்து ஃபைவ் ஃபீட் போட்டிருக்கோம். ஸோ இது வாட்டர் இருக்கிற ஏரியா அப்படிங்கிறதுனால பேஸ்மெண்ட் ஃபைவ் ஃபீட் போட்டிருக்கோம். அண்ட் வந்து இது வந்து கம்ப்ளீட் பண்ணது ஒரு சிக்ஸ் மந்த்ல நம்ம இந்த வீடை வந்து கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணி இன்னைக்கு கீ ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே பிராண்டட் மெட்டீரியல் தாங்க பண்ணியிருக்கோம். ஸோ பிராண்டட் மெட்டீரியல்னா என்னன்னு கேட்பீங்க. ஸோ பிராண்டட் மெட்டீரியல்னா டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேஏஜி டைல்ஸ், அண்ட் வந்து பெயிண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா Asian paint, and bathroom fittings வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பாரிவேர் ஃபிட்டிங்ஸ், ஒயர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிட், சுவிட்சஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிஎம் சுவிட்சஸ். அண்ட் இது கம்ப்ளீட்டாகவே ஒரு பிராண்டட் மெட்டீரியல் தான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான ஏரியால வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ரயில் வந்து எம்எஸ்ல தான் பண்ணியிருக்கோம். அண்ட் வந்து anti tiles anti skid tiles தான் போட்டிருக்கோம். ஏறுனா உங்களுக்கு வழுக்காம இருக்கிறதுக்கு ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் போட்டிருக்கோம். அண்ட் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து கூலிங் டைல்ஸ் தாங்க லே பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி எல்லா பிராண்டட் மெட்டீரியலோட கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ற ஒரு கம்பெனி அண்ட் வந்து ஒரு ப்ரொஃபஷனலான கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனினா அது ஃபர்ஸ்ட் ஹோம் ரியாலிட்டி தாங்க. உங்களுக்கு உங்களோட ட்ரீம் ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும்னா இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஹோம் ரியாலிட்டியை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் this video and subscribe பண்ணுங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான வீடியோஸ்க்காக. Thank you.
First Home Realty. Make your dream comes true.